தலைவரை பார்க்கறதுக்கு முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு பேர் நம்ம ஈஞ்சம்பாக்கத்துலேருந்து வந்தாங்க என்ன விஷயம்னு கேட்டால் இதுமாரி யூனியன் பிரச்சனை எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஸ்கூல் பசங்க ஃபீஸ் கட்டணும் மற்றபடி நாங்கள் வாடகைக்கு நம்மளுக்கு ரெண்ட் கொடுக்கணும் இந்த மாதிரி மற்றவங்களுக்கு பண்ணும்போது நம்ம யூனியனுக்கு மட்டும் பண்ண மாட்றாங்க அதை நீங்கள் தானே வந்து எங்களுக்கு வந்து அதை நல்லது பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க அப்போ வந்து அண்ணன் என்ன சொல்கிறாரு சரி நான் வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு வந்து போய் பேசினாரு பேசின பிறகு நான் பண்றேன் பண்றேன்ட்டு கிட்டத்தட்ட வந்து நாலு இழுத்தானுங்க ஒரு மாசத்துக்கு மேலே இழுத்துட்டானுங்க டைம் கொடுத்துட்டு வந்துட்டாரு இவங்களை கூப்பிட்டு ஒரு கண்டன மீட்டிங்கு அங்கே இப்போ ரெடி பண்ண போறேன் நீங்கள் வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னார் மீட்டிங்கில் என்னென்ன பண்ண முடியுமோ அவங்கள என்னென்ன தாய்க்கு பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசிட்டு வந்து மூணாவது நாள் அண்ணனுக்கு சூட் வராங்க நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் சூட்கேஸோட வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எத்தனை வந்து அண்ணா இது மேலேருந்து குத்தாமிச்சாங்க இது வந்து எல்லாம் மேல் லெவல்லேருந்து அந்த கம்பெனி உள்பட அவங்க ஐ சொசைட்டிலேருந்து வராங்க வந்து இதை வந்து குதிரை சொன்னாங்க அண்ணா கேட்ட ஒரே கேள்வி இதில் இவ்வளோ இருக்குன்னு சொன்ன ஒன்றுமே இதில் பாதி கொடுத்தாவே தொழிலாளர் பிரச்சனையே முடிஞ்சிருமே இதுக்கு இவ்வளோ எதுக்கு எதுனால எத்தனை வரீங்க அப்படின்னு கேட்டார் இல்லைண்ணா இதை கொடுத்து வர சொல்லி தான் எனக்கு வந்து உத்தரவுண்ணா அப்படின்னு சொன்ன ஒன்று அவர் சொன்னார் எழுத்தும் போயிட்டு என்ன பிரச்சனை இருக்குதோ அதை முடிங்க இதை வந்து என்கிட்ட கொடுத்து வந்து என்ன வந்து அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சாரு அப்ப நாங்க எந்த சூழ்நிலை உட்காந்து ஒரு கார் எடுத்து அதுக்கு வாடகைக்கு கொடுத்து அதாவது கிளம்பிட்டோம் வெளியே போறதுக்கு பணம் இல்லாத உட்காந்துங்கறோம் அந்த நேரத்தில் இது வருது நான் என்ன அடிச்சா போறாரு திட்டம் போறான்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை மட்டும் கேட்டேன் நம்ம இந்த மாதிரி இருக்குமே அதை வாங்கிட்டு கூட நம்ம பண்ணிருக்கலாம நம்ம கை நீட்டி வாங்கிட்டா எந்த காலகட்டத்திலுமே அந்த தொழிலாளிக்காக இன்னொரு பிரச்சனை வரப்போது நம்மளால பேசவே முடியாது நம்ம இப்படி தாண்டா இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாது எப்பவுமே அதை பார்த்துக்க நம்ம இன்னைக்கு இல்லை நாளைக்கு அந்த தொழிலாளி மொத்தமே நம்மளால வந்து அவன் தலைமுனிவு ஏற்படும் அவன் பிரச்சனைகள் முடியாது நம்ம வந்து இந்த ஒரே நாளுக்காக அவனோட இந்த மாதிரி பழி வாங்குற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்து சொன்ன ஒன்றுமே நான் எதுவுமே பேசலை ஆனால் அன்னைக்கு நாங்கள் வந்து வேற அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வெளியே போறோம் அந்த மாதிரி துட்டு வாங்காத ஒரே ஒரு உத்தம தலைவன் இவரை தவிர தலைவரை